ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இது நாள் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, விருச்சிக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. இதுலயுமே பாருங்க, இவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியிலிருந்து யாருமே கெஸ் பண்ண முடியாது. நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லணும் விருச்சிக ராசியில. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த விருச்சிக ராசி தான். ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல இறங்கி அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க இந்த விருச்சிக ராசியுடைய பொதுவான குணம். தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த விருச்சிக ராசி கிட்ட அதிகமாக இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள். அடுத்து பாருங்க, இந்த மருத்துவத்துறை யாரு மருத்துவத்துறையில் வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், எதுவுமே ரொம்ப ஹார்டு ஒர்க்கை ரொம்ப சிம்பிளா பார்க்கக்கூடிய குணங்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசிட்டு அதிகமா இருக்குங்க. யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசியுடைய தொடர்பு, விருச்சிக லக்கணத்துடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும்.
இந்த ராசியில பிறந்தா அந்த குணம் அதிகமா இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்ப இந்த சனி பெயர்ச்சி பத்தி பேசுறோம்னா, உங்களுடைய லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லவரா கெட்டவரா சொல்லி பாதகாதிபதியா மாரகாதிபதியா எந்த அமைப்புல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நம்ம என்ன கர்மத்துல பிறந்திருக்கோம், ஏன்னா இந்த கலியுகத்துல பிறந்தா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்ப பாருங்க, விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரையும் பாருங்க, சனி பகவான்னாவே எப்போதுமே சரி இந்த ராசிக்கு கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் நம்ம எடுத்துக்கணும், கெட்ட பலனை சொல்லக்கூடாது. ஏன்னா எப்போதுமே பாருங்க, ராகு தான் உச்சமா இருக்கும், செவ்வாய் எடுக்கக்கூடாது, ராகு எது உச்சம் இங்க. அப்ப இதுலயுமே கொஞ்சம் நல்ல பலனை பார்க்கலாம் விருச்சகத்தை பொறுத்தவரை. இருந்தாலும் பாருங்க, இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றுக்கும் நான்குக்குரியவராக வர்றார். நம்முடைய முயற்சி, சகோதர உறவு, முயற்சி, இது எல்லாமே அதிபதி இந்த சனி பகவானை சொல்லணும். நண்பர்கள் பழக்க வழக்கம், அடுத்து வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் தான் நம்ம சொல்லணும். அப்ப சனி பகவான் நம்முடைய ஜாதகத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா, நல்ல ஒரு பவர்ஃபுல்லா கண்டிப்பா இருக்கணும். இருந்தாதான் ஒரு நல்ல பலனை கொடுப்பார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு இரும்புக்கு காரகர் யாருன்னா சனி பகவானை சொல்றாங்க. நல்லா பாருங்க, இரும்பு தொழில் பண்ணணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். அடுத்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுடைய தொடர்புல ஒரு மனிதன் பார்க்கணும், வேலை பார்க்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னா கண்டிப்பா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். அடுத்து நான் ஒருத்தர் மனிதனுக்கு வண்டி வாகனம் எல்லாமே யோகம் இருக்குன்னா சனியும் செவ்வாயும் இருந்தாதான் இந்த யோகமே இருக்கும். மெயினா நம்முடைய ஆயுளுக்கு காரகரை சனி பகவானை சொல்றாங்க. நம்முடைய ஆயுளுக்கு காரகர் சனி பகவான். ஆயுள முடிவு பண்ணக்கூடிய கிரகம் சனி பகவானா வருது. ஏன்னா ஆயுளுக்கு காரகர் லக்னாதிபதி ஒருவர் இருந்தாலும் ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்லணும். எந்த கிரகத்துக்குமே சரி ஈஸ்வரன் பட்டங்கிறது எந்த கிரகத்துக்குமே கிடையாது. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வரங்கிற பட்டமே கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் எதுனா சனி பகவான் தான். அப்ப ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்புல சனி பகவான் இருந்தா நல்ல ஒரு யோகத்தை அழகா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்ப விதி ஜாதகம் ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல.
ஏன்னா ஒரு மனிதன் தொழில் பண்ணுவாரா இல்ல வேலை பார்ப்பாரா அப்படின்னா சனி பகவானை பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் தொழிலுக்கு காரர் சனி பகவானை தான் சொல்றாங்க. இந்த அழுக்கு சார்ந்த உடை போட்டுலாம் வேலை பார்க்குறாங்க பாருங்க, எல்லாமே பாருங்க, அந்த மெக்கானிக்கலு, மோட்டார் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வரும். அப்ப ஜாதகத்துல பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க. மெயினா அரசியலுக்கு சனி பகவான் வேணுங்க, அது இருந்தா தான் பண்ண முடியும், எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் வரும்போது ஒரு ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா எவ்வளவு ஸ்ட்ராங்கா முக்கியமா இருக்கணும் மட்டும் பாத்துக்குங்க. சனி பகவான் நல்ல ஒரு முக்கியமான கிரகம், ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அதான் ஃபர்ஸ்ட். இவரை கண்டு ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரனா இருந்தாலும் சரி இவரை கண்டு பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. டக்குன்னு சனி தசை சனி புத்தி வந்தா ஜாதக நோட்டு எடுத்துட்டு ஓடிடுவாங்க. ஏதாச்சும் போய் பார்ப்பாங்க, ஆஹா ஏதாச்சும் வருதே, யோகம் இருக்குமா இல்ல பலவீனம், மெயினா பயந்து போய் எடுப்பாங்க. நமக்கு ஏதோ ஒரு ஒரு பலவீனத்தை கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு பயந்து போய் தான் எடுப்பாங்க தவிர மற்றபடி பார்த்தா இருக்கிறதுலே ஒரு நீதியான கிரகம் சனி பகவான் தான். யாருமே கண்டு பயப்படக்கூடாது. நம்மளுடைய போன கர்மாவுல உள்ள கர்மவினை தானே அவர் எடுக்க வந்திருக்கார். அப்ப சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா ஒரு பலமா இருக்கணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு எங்க போறார் சனி பகவான்? ஐந்தாம் பாவத்துக்கு போறார். ஐந்தாம் பாவகத்துக்கு போறார். பொதுவா பாருங்க, நம்ம ஒரு திரிகோண ஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணணும்னு நம்ம பொதுவா சொல்லியிருக்கோம். ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்ட பலனை தயவு செய்து கொடுக்காது. தயவு செய்து அது கொடுக்காது. ஒரு மனிதனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாவகம். அப்ப அங்க சனி பகவான் இருக்கும்போது இங்க எல்லாமே இங்க கெட்ட பலன் நம்ம எடுக்கக்கூடாதுங்க, நிறைய நல்ல பலனா எடுத்து சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு யார் ஜாத லக்னத்துல இருந்து சனி பகவான் சரியா இல்லையோ, இதயம் சம்பந்தப்பட்ட பகுதியை எடுத்துக்கணும், நம்முடைய மார்பு பகுதியை எடுத்துக்கணும். அடுத்து சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு எடுத்துக்கணும். சகோதரி உறவு, தாயுடைய தொந்தரவுகள், தாய் தந்தைக்கு ஒரு உடல் உபாதைகள் நல்லா பார்த்துக்கணும். தாய் தந்தைக்கு ஒரு உடல் உபாதைகள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்துல நிறைய செலவுகள் பிரச்சனை, வருமான பொருளாதாரத்தை ரொம்ப ஒரு சிரமத்துக்கு உள்ளானவங்க யாருன்னா இந்த விருச்சக ராசியா இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே கிடையாதுங்க. சனி பகவான் யார் ஜாதகத்துல பலவீனமோ அவங்களுக்கு மட்டும் இந்த பலன் எடுத்துக்கோங்க. வருமானம், பொருளாதாரம், ஒரு வேலையில ஒரு தடை, ஒரு வேலை ஒரு பிரச்சனை, உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, படிப்பு கல்வியில ஒரு தடைகள், தாமதங்கள், எதிர்பார்த்த கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய செலவுகள், மருத்துவ செலவு, விரைய செலவு, இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தம், அதாவது மெயினா வேலையில மெயினா பிரச்சனை, நல்லா பார்த்த வேலை என்னை விட்டு பறி போயிருச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் நம்ம சொல்லிட்டே போகலாம். இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத இருக்குன்னா இப்ப வேலை உத்தியோகம் சூப்பரா கிடைக்கும் பாருங்க. இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல வேலை, ப்ரொமோஷனான வேலை, வெளியில வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகலாம், பயப்படாதீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், அவங்களாம் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருதுங்க இந்த நேரத்துல, பாத்துக்குங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை.
நீங்க இங்கே பார்த்தாலும் சரி, வெளில பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணுவீங்க, பயப்படாம நீங்க பயணிங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குங்க. அந்த அஞ்சாம் இடத்துல சனி நல்ல விஷயம், சுபகாரியத்தை கண்டிப்பா கொடுக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல ஒரு தடைகள் நீங்கிரும். யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்தால் திருமண தடையே இருக்காது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும். ஏன்னா அவர் மூணாம் பார்வை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப திருமணத்தை சூப்பரா மங்கள காரியத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ படிப்புகளில் எந்த ஒரு தடையில நீங்க கவலைப்படாதீங்க. எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி சூப்பரா படிப்பீங்க. மருத்துவத்துறை, அடுத்து I T I field, electrical field, எல்லாம் எந்த ஒரு படிப்பு துறையா இருக்கட்டும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கல்வியில சொல்றேன். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதுங்க, நல்ல ரிசல்ட் உங்க பக்கம் கிடைக்கும். தைரியமா எழுதுங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதனால சொல்றோம் நம்ம கண்டிப்பா நல்லா இருக்குது. மாணவ மாணவி படிப்பு கல்வியில நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பும் வருது. அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை எங்க எதுவுமே கிடைக்காது. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். லோனும் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீட்டுல இடத்துல கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை, இதெல்லாம் நீ நீங்கிரும் உங்களுக்கு. இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி அஞ்சாம் இடத்துல சனி ஒரு அற்புதமான ஒரு நல்ல பலனை விருச்சக ராசிக்கு சூப்பரா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுக்குது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொருளாதாரம் எக்காரத்தை கொண்டு குறை இருக்காதுங்க. வருமான பொருளாதாரம் எக்காரத்தை கொண்டு உங்களுக்கு குறை இருக்காது. நல்ல ஒரு வருமான இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். ஏன்னா அவர் பத்தாம் பருவ சிறப்பு பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப வருமானம் பொருளாதாரம் சூப்பரான ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்போ எடுங்க தொழில்ல ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில ஆரம்பிங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்ப தொழில் ஸ்தான விஷயம் சூப்பரா இருக்கும். பதினோராம் இடத்தை சாரி லாபஸ்தானத்தை பார்ப்பார். இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இப்ப உண்டு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடு, இப்ப லாட்ரி யோகத்தை எடுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணி விடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து விருச்சக ராசி அனைவருமே லாட்ரி யோகத்தை எடுக்கணும். ஆனா சுபகாரியம் சுப செலவா இந்த இந்த சனி பயிற்சியில நீங்க பண்ணிக்கணும். பாத்துக்கோங்க. விருச்சகத்தை பொறுத்தவரை நல்ல டைமிங் இருக்குது. இப்ப நகையோ பணமோ சேமிப்போ பண்றதை எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் வரும் உண்டு. இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அது மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இயங்கும். பெண்களுக்கு தொழில் உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர ரீதியில முதல் நட்சத்திரம் பார்ப்போம். அதாவது விசாகத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப விசாரணத்துல பிறந்தவங்க ரொம்ப சிந்திப்பீங்க. விசாரணத்துல பிறந்தவங்க பாருங்க, இப்ப வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் விசாரணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வருது. வேலை மாறிதான் ஆகணும், வருமானத்துல ஒரு மாத்தி இடம் மாத்தி தான் ஆகணும், ஒரு தொழில் மாற்றம் பண்ணி தான் ஆகணும், ஒரு சுப செலவு சுபகாரியம் நீங்க பண்ணி தான் ஆகணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு.